இது வந்து ஒரு சாதாரண படம் இல்லை. நான் வந்து நிறைய கதாபாத்திரங்கள் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கேன், உணர்ச்சி வசமா பண்ணியிருக்கேன், நடிச்சிருக்கேன், நல்லா நடிச்சிருக்கேன், அதெல்லாம் வேற விஷயம். ஆனா இந்த மாதிரி உண்மை இருக்கிற ஒரு விஷயம், இவ்வளவு ஆழ்ந்த சிந்தனையோட இதை வந்து நீங்க சும்மா அப்படி ஒரு படம்னு யாருமே பார்க்க முடியாது. இப்ப எல்லாரும் பேசின மாதிரி அது உள்ளுக்குள்ள ப- போய் பார்த்தா அத்தனை விஷயங்கள் அதுல பேசப்படும், ஆம், அலசப்படும். அண்ட் then அது நல்ல விஷயம் சொல்லுவாங்க, கெட்ட விஷயம் சொல்லுவாங்க, எல்லாமே வந்து நீங்க சிந்திக்க வச்சிருக்கீங்க. எப்பவுமே I feel people don't love you, hate you, but they can't ignore them. That is exactly what you did in this movie. Thank you so much. And uh, uh, Gnanavel இந்த மாதிரி இப்போ என்ன மாதிரி ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஹீரோ ஹீரோ வச்சு பண்ற போது பயங்கரமா இல்லைங்க, ஒரு அஞ்சு ஃபைட் வச்சுட்டு ஒரு இதுன்னு. இந்த படத்துல ஃபைட் இல்லை, சாங் இல்லை, இல்லை எல்லாமே இருக்கு. ஆனா அந்த மாதிரி இல்லை. முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான், இந்த மாதிரி அந்த மாதிரி இல்லை, இது வேற மாதிரி. அது வந்து ஃபேன்ஸ் என்கிட்ட வேற சொன்னாங்க. நான் சொன்னேன், "டேய், அது ஏன் லைன் தான்" அப்படின்னா, இல்லை சார், நாங்களும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னாங்க. அதுக்கு வந்து thank you Gnanavel for being the producer. தில்லா வந்துட்டு நீங்க வந்து நான் பண்ணுவேன்னு சொல்றதுக்கு. And Neha, thank you so much. உங்க ஸ்பீச் வந்து நீங்க நிறைய பேசல, ஆனா உங்க உணர்ச்சியால நீங்க நிறைய சொல்லிட்டீங்க. நாங்கெல்லாம் பேசுறத விட நீங்க சொன்ன விஷயம், அந்த சந்தோஷம், அந்த பூரிப்பு, அந்த மகிழ்ச்சி எல்லாமே தெரிஞ்சது. And first time congrats, good speech. And மேடையில் இருக்க எல்லாருக்குமே thank you for all the kind words. நான் வந்து thank you சொல்லுவேன். அண்ட் நிறைய சொல்லிட்டேன் யூனிட் ஃபுல்லாக. பட் சில பேர் நான் குறிப்பா மறந்துட்டேன். சில பேர், லைக் ஃபார் இன்ஸ்டன்ஸ் நம்ம dialogue writers and love Keegan, Meera, அஹ் Tamil Prabha, Meera நான் சொன்னதை விட மீறி வேற எங்கேயோ இங்க இருக்கீங்க. And அழகா பேசுற அழகிய பெரியசாமி சார், பெரிய பெரியவன் பெரியன் அவரு, thank you so much. உங்களோட அந்த டைலாக்லாம், like I think it's one of the best dialogues ever said. சாவுக்கு துணிஞ்சவன் மட்டும்தான் என் வாழ்க்கைன்றது வந்து, like somebody said, it's not, அது ஒரு டயலாக் இல்லை, அது ஒரு இமோஷன். அது எங்க யாருக்கு வேணாலும் பொருந்தும், எங்க எல்லாருக்குமே பொருந்தும். இந்த படத்துல நாங்க அந்த சாவோட விளிம்புல போனோம், ஒரு ஆர்டிஸ்டிக் சாவோட விளிம்புக்கு போய் தான் நாங்க வந்தோம். It is such a true line. Thank you sir, that's very great line. And பாடல் வரிகள், மௌனம்னு ஒரு பேர் வச்சுட்டு அவ்வளவு அழகா பேசி அதுக்கு விட அழகா பாடுறீங்க. எனக்கு திடீர்னு வேற வேற மோகன் அந்த டைம்ல யார் பண்ண அந்த அவங்க தான் பாடின மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. அவ்வளவு கூலா. Thank you so much and thanks to everybody else. எனக்கு வந்து ஆ thank you, ஐயோ சாரி, முக்கியமா thank you சொல்றதுக்கே மறந்து. எதுக்குன்னு, ஸ்ருதின்னு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், அவங்க வந்து கண்டினியூட்டி குயின். அவ ஃபர்ஸ்ட் மூவி இருக்காளா ஸ்ருதி? அவ இந்த படம் ஆரம்பிக்கும்போது ரொம்ப ஒல்லியா சின்ன பொண்ணா இருந்தா, இப்போ கொஞ்சம் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்திருக்கா. மோளே சுகந்தனே, அவ வந்து கண்டினியூட்டினா அப்பா சா அடிச்சிருவா. பட் I telling Ranjith, அது எவ்வளவு கஷ்டம் அந்த மாதிரி ஒரு விஷயம் நீ இது பண்றதுக்கு. ரொம்ப நல்லா you just rocked Shruti. எப்பவும் like I always tell my assistant, ஸ்ருதி மாதிரி இரு, திங்கே பண்ண மாட்டா. எந்த ஒரு விஷயமும் அதை ஒரு இரிட்டேட் பண்ணுவான். நாங்க ஷார்ட்ல சீரியஸா நடிக்கணும் நினைக்கும், சார் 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 சார், இங்க ஒரு சின்ன ஒரு ஒரு கல் இருந்துச்சு, இல்ல இங்க ஒரே ஒரு முடி இந்த பக்கம் இருந்துச்சு, ஏய் ஒரு முடி தான். இல்ல sir, please sir, please sir, sir வேணாம் சார், வேணாம் சார், டைரக்டர் பறையும் சீத்தா பறையும் இதெல்லாம் சொல்லிட்டு ஒரு thank you அன்பு, thank you so much for always being there. எப்பவுமே உங்க டைலாக்ஸ் வந்து நீங்க சொல்லுவீங்க, அதே மாதிரி நீங்க வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் ஊக்க ஊக்கம் கொடுத்துட்டே இருப்பீங்க. சார் நல்லா வந்துச்சு, சூப்பர் சார், இந்த சீன் சூப்பர், thank you அன்பு, really love you for that. Daman ஒருத்தர் இருக்காரு. தாமு வந்து ஆக்சுவலா நான் வந்து எல்லார் பேரும் சொன்னீங்க, என் பேர் ஏன் சொல்லன்னு சொன்னதுக்காக நான் சொல்றேன்.
தாமு கையை தூக்கு தாமு, அதான் இப்ப மூஞ்ச திருப்பி காமி தாமு. அந்த தாமு எப்படின்னா, நீ என்ன கெட்ட போட்டுருவியா? சோ வந்துருவாப்புல. ஒரு நாள் கூலிங் கிளாஸ்ல இருப்பாப்புல. தென் அடுத்த நாள் பார்த்தா கிளீன் ஷேவ், திடீர்னு பார்த்தா ஆரஞ்சு கலர்ல இருக்கும், திடீர்னு பார்த்தா வேற ஒரு இதுல இருப்பார், திடீர்னு மீச இருக்கும், திடீர்னு டேய் என்னடா டெய்லி பண்றேன். அப்புறம் ஒரு நாள் நான் வரேன், நான் வரது தெரியல, வெளியில உட்காந்து பண்ணிட்டு இருக்காப்புல. But very hard work, thank you Damu. Ila, everybody, assistant directors and என்னோட டீம், என்னோட எங்களோட டீம், இந்த ப்ரொமோஷன்ஸ் பண்ண அந்த கேமரா டீம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. Thank you so much. எல்லா இடத்துலையும் கும்பல்ல உங்களை நசுக்கி கசக்கி திட்டி அடிச்சு உதச்சி எல்லாம் பண்ணாலும் இல்லடா இந்த ஷார்ட்டை நான் எடுப்பேன்னு சொல்லிட்டு நாங்க எப்படி போராடணுமோ அந்த மாதிரி போராடி அவ்வளவு நல்ல விஷுவல்ஸ் கொடுத்ததுக்கு நன்றி. அண்ட் மிக முக்கியமாக இந்த இந்த மேடையில் நான் சொல்ல விரும்புறது, நான் எப்பவுமே வந்து ஒரு படம் பண்ணுவேன், நிறைய வருஷம் பண்ணுவேன், ரெண்டு வருஷம் எடுப்பேன், மூணு வருஷம். ஏன்னா நான் கிறுக்க மாதிரி அதுக்குள்ளே இறங்கி இப்படி பண்ண அப்படி பண்ணணும்னு ஒரு அரை மாசம் ஆறு மாசம் வந்து கதை இதுல போயிட்டு இருக்கோம். அப்புறம் ஆறு மாசம் அந்த கேரக்டருக்கு வெயிட் போடுவேன், லூஸ் பண்ணுவேன், ஏதோ பண்ணுவேன், அது போயிடும் ரெண்டு வருஷம். சில டைம் படங்கள் டிலே ஆகும், யார் தப்பும் இல்லை. பட் I'm saying அந்த ஒரு எப்படியோ ஒன்று பண்ணன்ட்டு. என்ன என்னோட ரசிகர்களுக்கு எப்பவுமே நீங்க வந்து ஏன் நான் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக படங்கள் பண்ணுங்களேன், ஏன் ஐ மீன் கொஞ்சம் டைம் ஆகுது நான் ப்ளீஸ் நான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. உங்களுக்காக நான் முடிவு எடுத்து பண்ணது மூணு படங்கள் பண்ண ஒரே டைம்ல, மகான், கோப்ரா அண்ட் பொன்னியின் செல்வன். எல்லாமே அதே கெட்டப்பு, அதே முடி, அதே தாடி. ஆனா எனக்கு என்ன சேலஞ்சா இருந்துச்சுன்னா, சரிடா மூணு படம் பண்றோம், ஏன் மூணு படம், ஏன் ஒரே டைம்ல பண்ண மாட்டோம் ரெண்டு படம், கெட்டப் மாறும், மாற முடியாது. நான் நினைச்சேன் அந்த இதே கெட்டப்ல மூணு படம் வித்தியாசமா பண்ண ஒரு சேலஞ்ச். அந்த சேலஞ்ச் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. And it really work for me. எனக்கு ஒரே வருத்தம் என்னன்னா, கோப்ரா வந்து சரியா போகல. பட் அது வந்து சில சமயம் நம்ம சில விஷயங்கள் பண்ணோம், நம்ம வந்து கடவுள் கிடையாது. சில டைம் அது ஒர்க் அவுட் ஆகாது, ஏன் ஒர்க் அவுட் ஆகுது நமக்கு தெரியாது. ஆனா அந்த படத்துல நான் சில காட்சிகளை நடிச்சது வந்து நான் வேற எந்த படத்துல நடிச்சிருக்க மாட்டேன், அவ்வளவு நல்லா நடிச்சிருப்பேன். ஆனா ஒரு படம் வெற்றி அடைஞ்சா மட்டும்தான் அது போய் சேரும். அதனாலதான் இங்க வந்து இந்த படம் வெற்றி அடையும் போது நம்ம பட்ட கஷ்டம் அவங்க தெரியுதுல, அவங்க ரசிக்கிறாங்க, நிறைய பேர் வந்து சொல்றாங்கன்ற போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு டிமாண்டே காலனி நல்லா போயிட்டு இருக்குன்னு நினைக்கும் போது hats off to you guys, all the best to you Arulnithi and to Ajay. I really love that. நம்ம ரெண்டு பேரும் கோப்ரால சந்திச்சது இங்க வந்து நம்ம சரிப்படுத்துறோம்னு நினைக்கிற போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் மகான் ஒரு படம் வந்து ஓடிடியில விட்டாங்க. எனக்கு வந்து அந்த படம் ரொம்ப பிடிச்சது. ஆனா அந்த படம் நம்மளால எ- எவ்வளவு ஓடிச்சு, யா- எவ்வளவு பிடிச்சது மக்களுக்குன்னு தெரியாத ஒரு இதுல நான் எப்பவுமே மகானா மகான் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனா எல் எல்லா இடத்துலயும் அவங்க வந்து அதை பத்தி மகான் டூன்னு நான் சும்மா ஒரு போட்டோ போடும்போது எல்லாருமே வான்னு சொல்லிட்டு பயங்கரமா உற்சாகத்துல இருந்தாங்க. இப்போ நாங்க ஆந்திரால போடும்போது வைசாக், விசாகப்பட்டினம் எல்லா இடத்துலயும் அவ்வளவு ஒரு கிரேசி சப்போர்ட். அவங்க எல்லாருமே thangalaan இது அது ரொம்ப ஜ- ரொம்ப இதா ஒரு மாதிரி அவங்களோட படம் மாதிரி கொண்டாடுறாங்க. அதுல வந்து நான் எப்பவுமே வந்து நம்ம பேசுறதுக்கு ஒரு வசதியா இருக்கிறதுக்காக நான் சிவபுத்திர சூசாரா நம்ம கத்துவாங்க, ஐ சூசாரா, அபரிச்சித்துடு சூசாரா, மல்லனா மல்லனா கந்தசாமி சூசாரா கத்திக்கிட்டே இருப்பானுங்க. தென் அவங்க கத்துறாங்க மகான், ஏய் மகான் நீ பாத்தியா அவன் சார் மஞ்சி பிக்சர் சார் அவங்க சொன்னாங்க. அப்பதான் எனக்கு இது ரெண்டு இடத்துல நடந்துச்சு. சோ மூணாவது இடத்துல ஒரு ஸ்டேஜ்ல இருக்கும்போது நான் எல்லா படமும் சொல்ற போது கடைசி மகான் சொன்னேன்.
எல்லா படத்தை விட மகானுக்கு தான் பயங்கர கூச்சல். அப்ப நான் ரஞ்சித்தும் நானும் என்ன இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு அவர் சார் சார் என்ன சார் இதுன்ட்டு லைக் ஓடிடி போனாலும் அது வந்ததுக்கு அந்த ரெஸ்பான்ஸ் கிடைச்சதுக்கு கார்த்திக் thank you, I love you. And எனக்கு எப்பவுமே வருத்தம், என் பையனோட நடிச்ச அந்த முதல் படம் வெற்றி அடைன்னு, அது கண்டிப்பா வெற்றி அடைஞ்சு ஆண்டவர் அதை பத்தி பேசுறாங்க. So I really like that.